இந்தியாவையே உலுக்கிட்டு இருக்க ஒரு சம்பவம். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தன்னைக்கு பெண்களுக்கு இன்னும் முறையா சுதந்திரம் கிடைக்கலன்னு போராடிட்டு இருக்க நிலை ஏற்பட்டிருக்கு. ராத்திரி ரெண்டு மணிக்கு பாதிக்கப்பட்டவங்க செமினார் ஹால்ல போய் தூங்குனதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணமா. கொல்கத்தால ஃபேமஸான hospital R G Kar medical college hospital ஆரம்பத்துல பிரைவேட் ஆர்கனைசேஷனால கொண்டு வரப்பட்டது. நைன்டீன் பிப்டி எயிட்ல கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்றாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல நிறைய டியூட்டி டாக்டர்ஸ், அப்புறம் இன்டர்ன்ஸ், அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிச்சுட்டு வராங்க. அதுல தேர்ட்டி இயர் ஓல்டு உள்ள ஒரு பொண்ணு முப்பது மணி நேரம் தன்னோட டியூட்டியை முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட போய் சாப்பிட்றதுக்காக வெளியில போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு செமினார் ஹாலில் போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரணும், அவங்க ஏன் செமினார் ஹாலில் போய் தூங்குனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டல்ல டியூட்டி டாக்டர்ஸ்க்கு முறையான பெட் வசதி கிடையாது. பேஷண்ட்ஸோட பெட்லையும் வெயிட்டிங் ரூம்லையும் இல்ல ரிசப்ஷன்லையும் அதே மாதிரி இந்த மாதிரி செமினார் ஹால் அந்த மாதிரி ஹாலில் போய் படுத்து தூங்குற நிலையில தான் டியூட்டி டாக்டர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி முப்பது மணி நேரம் வேலை பார்த்து முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி போய் தூங்கியிருக்காங்க. முறையான வசதி அங்க கிடையாது. அடுத்த நாள் காலையில அஞ்சு மணி, அதாவது ஆகஸ்ட் ஒன்பது காலையில அஞ்சு மணிக்கு செமினார் ஹாலை கிளீன் பண்றவங்க அந்த ரூமை திறந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்கு. இதை பார்த்து பதறி போய் அவங்க அந்த ஹாஸ்பிட்டலோட உயர் அதிகாரிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அந்த இடத்துல பார்த்துட்டு போலீஸ் ஆனா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பத்து பதினஞ்சு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த ஹாஸ்பிட்டலோட சூப்பரிண்டென்ட் பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு பத்து ஐம்பத்தி மூணுக்கு கால் பண்ணி உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இருபத்தி ரெண்டு நிமிஷம் கழிச்சு உங்க பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பவ இடத்துக்கு பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. அவங்கள மூணு மணி நேரமா இவங்க பார்க்க விடல, மூணு மணி நேரமா இன்டென்ஷனலா தான் எங்களை அவங்க பார்க்க விடல அப்படின்னு சொல்லி புகார் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இவ்வளத்தையும் பண்ண அந்த கல்பிரிட் யாரு?
சம்பவம் நடந்த இடத்துல இருந்து எடுத்த ஒரு ஹெட்ஃபோனும் விக்டிமோட நகை கண்ணுல இருந்து எடுத்த ஒரு டிஎன்ஏ சாம்பிளும் சிசிடிவி ஃபுட்டேஜையும் வச்சு sanjay roy அப்படின்ற ஒருத்தரை வந்து அக்யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த sanjay roy யாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்துச்சோ அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் சிவிக் போலீஸ் வாலண்டியர் அப்படின்ற ஒரு அமைப்பை வச்சு போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் வச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் மொத்தம் முப்பத்தி ஏழாயிரம் போலீஸ் இருக்காங்க. அதில் ஏழாயிரத்தி இரநூறு பேர் இந்த சிவிக் போலீஸ் வாலண்டியர்ஸ் தான். அந்த சிவிக் போலீஸ் வாலண்டியர்ஸில் ஒருத்தர் தான் இந்த sanjay roy. இந்த sanjay roy உத்தமரான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. மூணு டிவோர்ஸ், நாலு கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த டிவோர்ஸ்க்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால் மேரிட்டல் ரேப்புன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் தானான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் தான் இவரை சிவிக் போலீஸ் வாலண்டியராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற பெண்களை எல்லாத்தையுமே அவரை டீஸ் பண்ணுறது, ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்க அப்படின்னா அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அவங்களுக்கு சாதகமாக ஏதாவது பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. சம்பவம் நடந்து பன்னெண்டு மணி நேரத்தில் இந்த sanjay ராயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் கில்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, சம்பவம் நடந்து நாலு மணி நேரத்துக்கு அவர் தான் அங்கே டியூட்டியில இருந்து க்ரௌடை கிளியர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு அந்த ஸ்பாட், அதாவது அந்த விக்டிம் ஸ்பாட் ரொம்ப ஈஸியான அக்சசபிளாக இருந்திருக்கு.
இந்த சம்பவம் பற்றி காலேஜ் பிரின்சிபல் கிட்ட கேட்டப்போ ராத்திரி ரெண்டு மணிக்கு இந்த மாதிரி செமினார் ஹாலில் போய் தூங்குறதுன்றது ஒரு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு பிஹேவியர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனால் அவர் ரிசைன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் என்ன தான் பண்ணியிருக்காங்க?
கொல்கத்தாவோட சீஃப் மினிஸ்டர் mamatha banerjee பாதிக்கப்பட்ட பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட இந்த இழப்பீடுக்கு பேரம் பேசியிருக்காங்க. ஆனா அவங்க பணம் வாங்க மறுத்துட்டாங்க. எங்க பொண்ணுக்கு நீதி தான் வேணும், எங்க பொண்ணோட ஆத்மா அப்பதான் சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி இந்த கேஸை சிபிஐ கிட்ட மாத்த சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி கவர்மெண்ட்டும் சிபிஐ கிட்ட இந்த கேஸை ஒப்படைச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி வேணும்னு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு பக்கம் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, எதிர்கட்சிலாம் ஒரு பக்கம் ப்ரொடெஸ்ட் பண்றாங்கன்னா மம்தா பானர்ஜியும் இப்ப ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அதே மாதிரி இந்த காலேஜோட பிரின்சிபலா இருந்த sandeep gosh வந்து உடனே இந்த பதவியை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி அவரும் ரிசைன் பண்ணியிருக்காரு. ஆனா ரிசைன் பண்ண சில மணி நேரத்திலே வேற ஒரு காலேஜுக்கு அவரை டீனா ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு தேதிக்கு அவரை அகாடமிக் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து பேன் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு எங்க சந்தேகம் வருதுன்னா,
ஒரு டியூட்டி டாக்டரை முப்பது மணி நேரம் வேலை வாங்குறது நியாயமா? அப்படியே வேலை வாங்குறாங்கன்னாலும் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சேஃபாக ஒரு ரூம் கூட இந்த கவர்மெண்டால ப்ரொவைட் பண்ண முடியாதா? சம்பவம் நடந்ததை அஞ்சு மணிக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் போலீஸ் அஃபீஷியல்ஸ் எல்லாமே வர்றதுக்கு பத்தே கால் ஆயிருக்கு. இவ்வளோ டிலேக்கு யாரு காரணம்? மேனேஜ்மெண்ட் போலீஸ்க்கு லேட்டாக இன்ஃபார்ம் பண்ணாங்களா, இல்லை போலீஸ் லேட்டாக வந்தாங்களா? காலேஜோட சூப்பரண்டன் பேரண்ட்ஸ்ட்டை எதுக்கு இப்படி தப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும்? எயித்து பாஸ் பண்ணால் போதும் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொல்லி சிவிக் போலீஸ் வாலண்டியர்ஸை நீங்கள் வேலைக்கு எடுத்துக்கிறீங்களே, முறையாக பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் கூட நீங்கள் பண்ண மாட்டீங்களா? ஜஸ்டிஸ் வேணும்னே போராட்டத்தில் குதிச்ச மம்தா இப்போ ஏன் அந்த போராட்டத்தை தடுக்க முயல்றாங்க? ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டலில் மர்டர், சூசைட், ரேப் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன மர்மம் நடக்குதுன்னு கவர்மெண்ட் ஏன் இன்னும் எந்த இன்வெஸ்டிகேஷனும் நடத்தாமல் இருக்கு? இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் அந்த செமினார் ஹாலில் ஏன் சிசிடிவி இல்லை? விக்டிமோட உடம்புல இருந்து நூற்றி ஐம்பது கிராம் விந்தணு கிடச்சிருக்கு. இதை தனி ஒரு மனுஷன் பண்ணியிருக்க முடியாதுன்னா இவ்வளோ ப்ரொட்டஸ்ட் வெடிக்குது. இது உண்மைன்னா இதை மறைக்கிறது காரணம் இன்ஸ்டிடியூஷனா இல்லை வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டா?
மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டின்ற கதையா பிஜேபி ஆட்சி செய்யற மணிப்பூர்ல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது ராகுல் காந்தி ஆவோ ஆவோன்னு கொந்தளிச்சாரு. ஆனா இப்ப கொல்கத்தால நடந்திருக்கிறதுக்கு ஏன் ராகுல் காந்தி வாய் திறக்கல? சேஃபஸ்ட் சிட்டி ஃபார் விமன் வந்து கொல்கத்தா தான் அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ வந்து டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அப்படி டிக்ளேர் பண்ண கொல்கத்தால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு mamatha banerjee ஒரு மழுப்பலான பதில் கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்த போது அந்த சம்பவத்துக்கு ப்ரொடெஸ்ட் பண்ண எல்லாரையும் மாவோயிஸ்ட்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது பெரிய சர்ச்சையாச்சு. அதே மாதிரி இந்த சம்பவத்திற்கு மம்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களும் ஆண்களும் இன்ட்ராக்ட் பண்றதுனாலதான் இந்த மாதிரி rape issue லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி பேசுகிற மம்தாவோட கவர்மெண்ட்ல எப்படி நீதி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் சுப்ரீம் கோர்ட் தானா முன் வந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி இந்த வழக்கை விசாரிக்கிறோன்னு முன் வந்திருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் கிடைக்கும்னு நம்புவோம், காத்திருப்போம்.